Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். அற்புதம் ஒன்று நடக்கும். கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனது வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் ஆறுதல் சொல்ல ஒரு உண்மையான உறவு அமையும் போது கஷ்டம் கூட இஷ்டமாகி விடுகிறது. மற்ற உயிரிழத்திலும் கூட அன்பாக பழங்கு, அதற்கு மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள். அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம். வெற்றி என்றால் அங்கு தோல்வியும் உண்டு. எனவே தோல்வி வந்துவிட்டதே என்று துவண்டு விடக்கூடாது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய பாதையை நீதான் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒரு பாதையில் போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்று பின்தொடர்ந்து போக வேண்டாம். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது என்று நினைக்க வேண்டும். எத்தனையோ பேர் உனக்கு கெடுதல் பண்ணலாம், எத்தனையோ பேர் உன்னை தூக்கி விடலாம். எல்லோருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். நான் சொல்வது சரிதானவே? ஆகவே நம்மளுடைய நம்பிக்கை மட்டும்தான் நம்மை கைவிடாது. முதலில் அதை நீ நம்ப வேண்டும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. உலகத்தில் உன்னை தவிர எதுவுமே மிக சிறந்தது இல்லை என்று நினைக்க வேண்டும். முதலில் ஒப்பிட்டு பார்க்க தொடங்கிவிட்டால் பொறாமை வந்துவிடும். பொறாமை என்பது ஒரு கொடிய வியாதி. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் நாமே கடந்து போய்விடலாம். ஆகவே நம்மளை நம்மை வாழ்க்கையில் போராட்டம் பண்ணிட்டு நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கிட்டோம் என்றால் அந்த இடத்தில் மன அழுத்தமே வராது. மேலும் உன்னிடம் நான் ஒன்று சொல்ல வந்துள்ளேன். என் செல்ல பிள்ளைக்கு உன்னுடைய பல நாள் சோகத்துக்கு ஒரு முடிவு வந்து விட்டது. ஆம், இருந்தாலும் அது உனக்கு முடியாதது போல்தான் இருக்கும். அது உனக்கு நிச்சயமாக முடிந்து விட்டது. எப்படி என்று நீ கேட்கலாம். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல், அமைய ஆனந்தம் கிடைக்கப் போகிறது. நீ சோகத்தை கடந்து வந்தது சாதாரண விஷயமல்ல. நிறைய கஷ்டம். பிறர் உன்னை எவ்வளவு அவமானம் அவமானப்படுத்தி உள்ளார்கள். நீ அதை பொருட்படுத்தாது கவனமாக பின்வாங்கி வந்து வந்துவிட்டாய். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உண்மையிலேயே உன்னை பாராட்டத்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் பிரச்சனை வந்ததும் என்ன செய்வதென்று சில பேர் ஓடி ஒளிவார்கள், மனம் தளர்ந்து விடுவார்கள், இடிந்து போய் உட்கார்ந்து விடுவார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளை, நீ அப்படியல்ல. நிதானமாக செயல்பட்டாய். யாருக்கும் தெரியாமல் அழுதாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அசையாத நம்பிக்கையோடு இருந்தாய். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வேண்டுதல்கள் எதை பற்றி இருந்தாலும் உன் சாயப்பா நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகிறேன்.
நம்மை புன்னகை கைகொள்ளும். தூய்மையான மனதோடு என்னிடம் உரையாற்று. எங்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் நிச்சயமாக உனக்கு காட்சி தருவேன். கேள்விக்கு அப்பாற்பட்டு, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நம்ப வேண்டும். இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் போதும் என்ற மனதுடன் வாழ வேண்டும். நான் சொல்வது சரிதானே? எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறாமை, நயவஞ்சகம் இருக்க வேண்டாம். நிச்சயம் நல்ல அதிர்ஷ்டம் உனக்கானத விரைவில் வரும் என் செல்லமே. உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு சில வகையில் பிரச்சனை தான். யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பிரச்சனையின் அடிப்படை எங்கு தொடங்க வேண்டும் தொடங்குது என்றால் சோகத்திலிருந்து சந்தோஷம் வரை, சோகத்திலிருந்து சந்தோஷம் வரை, சந்தோஷத்திலிருந்து ஆனந்த கண்ணீர் வரைதான். ஆகவே உன் கவலைக்கு உன் சாயப்பா நான் மருந்து தருகிறேன். எப்படிப்பட்ட தருண தருணத்திலிருந்து என்னை வந்து அடைந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, இனி வரும் வரும் உன் காலம் எல்லாம் உன் காலம்தான். எல்லாவற்றுக்கும் உன் சாயப்பா முற்றுப்பள்ளி வை முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். வரமாக நாளாக அமைந்துவிடும் உனக்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். உன்னுடைய பொறுமை உன்னை உயர்த்துவது நிச்சயம்தான். உன்னை ஒருபோதும் தவிக்க விட மாட்டேன். உன்னை தூக்கி நிவர் நிம் உயர்த்துவேன் தவிர கீழே விழவிட மாட்டேன். என் செல்லமே, உன்னுடைய வழியில் தைரியமாக செல்லு. நான் உனக்கு துணையாக வந்து கொண்டுதான் இருப்பேன். நான் உனக்கு அதிசயம் நடத்தத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். என் ஆசீர்வாதத்தை நிச்சயமாக நீ பெறுவாய். உனக்கான வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியை போல் நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி உள்ளேன். என்னை நீ நிராகரித்து விடாதே என் செல்லமே. உன்னோடுதான் உன் சாயப்பா நான் இருந்து இருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள், சலனங்கள், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு உள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக நீ அனுபவித்தாய். ஒரு முடிவில்லாமல், கடிவில் கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு.
உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிறது. பாவங்களை மன்னித்து இதோ உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். புது வாழ்வு தரப்போகிறேன். ஆம் செல்லமே, விரைவில் நல்ல செய்தி வரும். ஆம், அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும் என் செல்லமே. நீண்ட காலமாக நீ எதற்கு பிரார்த்தனை பண்றியோ அதை நிறைவேற்றி உன் முகத்தில் சிரிப்பையும் அந்த மகிழ்ச்சி தருணத்தையும் பார்க்கத்தான் உன் சாயப்பா ஆசைப்படுகிறேன். அதை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். வாழ்க்கையில் நீ பிரச்சனையை பார்த்து ஓடணும்னு நினைக்கிறாய். ஆனால் நீ ஏன் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடணும்னு நினைக்க மாட்டேங்கிறாய்? எதிர்த்து போராடு. நான் சொல்வதை கேள். உடனடியாக எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடு. துணிந்து நில். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தோற்று போய்விட்டோம் என்கிற குறுகிய நிலைக்கு உன் மனம் போயிடக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வருவது வந்து போவது எல்லாம் சகஜம்தான். நீ எந்த காரணத்தை கொண்டும் எடுக்கும் முயற்சிகளை மட்டும் கைவிடக்கூடாது. முயற்சி செய், முயற்சி மட்டுமே செய். உன் கூட உன் கூட உன் சாயப்பா நான் இருக்கிறேன். திடீரென்று உனக்கு ஒரு அற்புதமான திருப்பங்கள் வரும். அது வரைக்கும் சற்று பொறுமையாக இரு. எல்லாவற்றுக்கும் நேரம் காலம் தேவை. உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். கலங்காதே, கவலைப்படாதே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயமாக அமையும். ஆம் செல்லமே, இதோ நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு தந்து அனைவரும் மெச்சும்படி நிச்சயமாக வாழ வைப்பேன். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.